வணக்கம் நேயர்களே, உங்களை South indian web சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா,
இன்றைக்கி நம்ம சிம்பிளான முட்டை சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
South indian web சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த ரெட் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்யவும். அத்துடன் இந்த பெல் பட்டனையும் அழுத்தவும். South indian web சேனலின் புதிய வீடியோக்கள் இனிமேல் உங்களை வந்தடையும்.
நான் இன்னைக்கு ஒரு சின்ன பவுலில் சாதம் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம கேஸை பற்ற வச்சுக்கலாம். பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு பேன் வந்து எடுத்துக்கோங்க. ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ பேன் வந்து சூடானதும் கொஞ்சமாக வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். ஸோ எண்ணெய் வந்து சூடானதுக்கப்புறம் ஒரு 10 சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி நம்ம நறுக்கி வச்சுருக்கோம். ஸோ இதை வந்து நம்ம இதில் போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா இது மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் வந்து லைட்டாக வதங்கினதும் நம்ம வந்து கருவேப்பிலை வந்து கொஞ்சம் இந்த மாதிரி வந்து கிள்ளி வச்சுருக்கோம். ஸோ இதை வந்து நம்ம போடுவோம். இதையும் வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் வந்து சீக்கிரமாக வதங்கிறதுக்காக நம்ம கொஞ்சமாக வந்து உப்பு போட்டுக்கலாம். ஸோ இப்போ வந்து வெங்காயம் வதங்கிச்சு. நம்ம ஒரு அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா அதில் போடணும். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து முட்டையை வந்து அதில் உடச்சி ஊற்றிடலாம்.
ஸோ ஒரு சின்ன பவுலுக்கே வந்து நம்ம 2 முட்டை போடுறோம். ஸோ அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ கிளறி விட்ட பிறகு மிளகுத்தூள் வந்து நம்ம போட்டுக்கலாம் ஒரு ஸ்பூனு. ஸோ இன்னும் அருமையாக பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிட்டு பாருங்க. ஸோ வந்து முட்டை வந்து ஒரு ஆஃப் குக் ஆனதுமே நம்ம இந்த பவுலில் வச்சுருக்க நம்ம ரைஸை வந்து இதில் போட்டுடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதில் விட்டு கிளறிக்கங்க, அப்படியே மொத்தமாக போட்டுறாதீங்க. ஏன்னா நீங்கள் அப்படியே அது கொட்டிட்டிங்கன்னா அது வந்து கிளறது ரொம்ப வந்து எல்லா இடத்துலையும் அது கரெக்டாக பண்ண முடியாது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து போட்டுட்டு இது பண்ணிக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க கரெக்டாக. ஸோ நல்லா மிக்ஸ் ஆகணும் சாதத்தில். நல்லா கிளறி விட்டுக்கணும். ஸோ இப்போ வந்து முட்டை சாதம் ரெடி ஆகிடுச்சு. நம்ம இதை வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம சர்வ் பண்ணுறதுக்காக பிளேட்டில் மாற்றிக்கலாம்.
ஸோ இப்போ இது மேலே கொத்தமல்லி தழையை நம்ம வந்து தூவி விடலாம். இங்கே பாருங்கள், அருமையான முட்டை சாதம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். சின்ன பசங்க வந்து கேட்குறாங்கன்னா டக்குன்னு உங்கள் வீட்டில் ரைஸ் இருக்கும் இல்லையா, அதிலே செஞ்சு கொடுத்துடலாம் நீங்கள். இதுக்காக பாஸ்மதி ரைஸ் தான் வேணுன்றது அவசியம் இல்லை. ஸோ இதை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக இது உங்களுக்கு பிடிக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
A lot of different and interesting videos waiting for you. Just subscribe our South Indian web channel. Watch and enjoy.
நிறைய சுவாரஸ்யமான வீடியோக்கள் உங்களுக்காக. சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். சவுத் இந்தியன் வெப் சேனலை பார்த்து மகிழவும்.